இல்லையா உன் தங்கச்சி பேரு?
என்ன வள்ளியே, என்ன வள்ளியே?
அப்படியா? வரும், நீ கூப்பிட்டா வரும்.
யாரு கூப்பிட்டா வரும்?
நீ கூப்பிட்டா வருமியா?
நான் கூப்பிட்டா வரும்னா?
ஆமா.
ஏ என்ன ஓ சட்டாவும் சவடாலு?
வேலூர் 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 வந்து சொல்லி வர சொல்லியா? உன் தங்கச்சியை கூப்பிடியா?
என்ன ஒரு சட்டாவும் சவடாலு பார்த்துக்கிட்டு என்னய்யா வந்த உடனே பொம்பளை பிள்ளை கூப்பிட பொம்பளை பிள்ளை கூப்பிட அப்படின்னாக்க நானா கூட்டி விடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேங்கிட்டு
உன் தங்கச்சியை கூப்பிடியா? கூப்பிடியா? ஆ கூப்பிடியா? கூப்பிடியா? யோ, அதுதானே உனக்கு வேலையே. கூப்பிடியா உன் தங்கச்சியை கூப்பிடியா?
என்ன வேலை? ஏங்க ஏங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளை இங்க வாங்க.
ஆ சரி சொல்லுங்க.
நானும் கூட்டுக்கலவாணி, நீனு கூட்டுக்கலவாணி, நம்ம ரெண்டு இங்க வா என்கிட்டு, இங்க வாடா தொக்கா புண்டைக்கு வாடாங்கிட்டு கை மாப்பிள்ள இங்க வா என்கிட்டு, இங்க வாயா.
சரி. ஆ யோ, என்னையா சேர்க்கிற கொடுக்கலன்னு சொல்லி சொல்லியா? ஏய், அசிங்க பேசாத. ஆ சொல்லியா? சொல்லியா? சொல்லு சொல்லு.
ஏ மாப்பிள்ள, எனக்கு தங்கச்சி இருக்கு.
சரி.
நான் என் தங்கச்சிய நான் உன்ட்ட கூட்டி விட்டுறேன்,
ஆ ஊட்டி ஊட்டியா?
உன்ட்ட நான் கூட்டி விடுறேன்.
சரி.
இப்ப நீங்க எத்தனை கேட்ட மாட்டேங்கிட்டு கூட்டிட்டு வாயா அப்படின்னு சொன்னீல்ல, எனக்கு இங்க இங்க வாயாகிட்டு எனக்கு வெக்கம் இல்லை, ரோசம் இல்லை, மானம் இல்லை, மரியாதை இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை.
ஆ ஆமா, நான் என்னன்னா அழைத்து வர சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ ம் சொரணை இல்லை, வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடுல சொரணை இல்லை, எதுவுமே இல்லை.
இந்த அனாதை பைவிலைய ஆனா ஓ தங்கச்சிய என்கிட்ட நீ எப்ப கூட்டி விடுற?
இல்லை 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 இல்லை, நீ தவறா பேசுற. யோ, அந்த வச்சு எனக்கு கல்யாணம் கொடு.
நானும் மாப்பிள்ள, நீ மாப்பிள்ள.
சரி.
என்ன மாப்பிள்ள?
அப்படி அந்த பல அந்த மாதிரி பேசக்கூடாது.
நான் உனக்கு நான் உனக்கு என்ன வேணும்?
இல்ல மாப்பிள்ள மச்சனே, மாப்பிள்ள மாப்பிள்ள.
மாப்பிள்ள மாப்பிள்ள நீனு மாப்பிள்ள, நானும் மாப்பிள்ள.
ஆமா ஆமா.
அப்ப நீனு மாப்பிள்ள, நானும் மாப்பிள்ள. அப்ப என் தங்கச்சி உன் பொண்டாட்டி,
சரி, நல்லா சூப்பர். ஆ ஏன் தங்கச்சி ஓ பொண்டாட்டி, ஓ பொண்டாட்டி, ஆ ஏன் பொண்டாட்டி, ஓ பொண்டாட்டி.
என் தங்கச்சி உன் பொண்டாட்டி, உன் தங்கச்சி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி உன் தங்கச்சி, உன் தங்கச்சி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி உன் தங்கச்சி.
யோ கூப்பிடியா கூப்பிடியா நேரம் ஆகிட்டு.
அடி சப்பட்டே
அருமையா கூப்பிடு ஏன் மச்சான்னு.
ஆ அவ்வளவுதான் மரியாதை, அவ்வளவு மரியாதை. ஓஹோ இங்க இங்க. ஆனா என் மரியாதை கேட்கிற பல்ல விட்டு பா. இங்க வெள்ளிக்கிழமை விளக்கு பாத்திரம் அடிப்பான், செவ்வாய்க்கிழமை செருப்பு அடிப்பான்.
ஆ சரி, நல்ல பழக்கம்.
கல்யாணிட்டு. ஆனா ஓ லட்சத்துல ஊர்ல வந்து பார்த்தா தெரியும் பல்ல.
வளையதுர்கமான்களே, வளையதுர்கமான்களே, மாணவர்களே, நீங்களே வளையதுர்கமான்களே, மாணவர்களே, மாணவர்களே, நீங்களே.
யார் தான் வேடரே, யார் குலத்து
போடு போடு
யார் தான் வேடரே, யார் குலத்து வந்து
மாத்தடி.
ஐயா மச்சான் வராரு, அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் சொன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
வாங்க மச்சான் வாங்க, உங்க வழியை பார்த்து போங்க.
மச்சான் வாங்க வாங்க மணியை பார்த்து போங்க.
எங்க எங்க நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப நான் தான் கண்ணா
முக்குத்தி போட்டவரே, முக்குத்தி போட்டவரே, மூணு நாளை எட்டவரே, கொத்து போட்டவளே மூணு நாளை எத்தவளே என்னோட ஆட்டமாடு கட்டட கட்டழகி, என்னோட ஆட்டமாடு கட்டட கட்டழகி, எனக்கு இளையூறு வேண்டாம் இளைய குங்குமம் பொட்டழகி.
வாங்க மச்சான், சும்மா வாங்க மச்சான் வாங்க, இந்த வழிய பார்த்து போங்க. வாங்க எங்க நீங்க எப்படி பாக்குறேன்.
வாங்க மச்சான் வாங்க, உன்னை வழிய பார்த்து போங்க. எங்க எங்க நீங்க நீங்க இப்படி பாக்குறீங்க? உட்கார்ந்த சிரிக்குதுங்க, நின்றாத்த கும்பிடுதுங்க. உட்கார்ந்த சிரிக்குதுங்க, நின்றாத்த கும்பிடுதுங்க. ஏ ஏ ஏ ஏ
யோ, நீங்க ரெண்டு பேரா இருக்காங்க, வேற யாரும் இருக்காங்களா? உனக்கு அண்ணன் தம்பி யாராச்சும் இருக்காங்களா?
இன்னும் ஒருத்தர் இருக்கேன்.
கூப்பிடியா உன் தம்பியை பாப்போம்.
அடே சுப்பே வாடா.
அவரே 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 கண்ணு அவரே கண்ணு அது அவரே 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 காமி அவரே அவரே
அரே சாமி, நீங்க போங்க.
என்ன தம்பி?
ஆறுக்கு சாமிடா எங்க காத்திரா காரமுடா
ஏய் மண்ண முண்டாட்டிடா. ஆ ஏமி ஏமியா ஏமிடா ஏமி
பாஸ் கொண்டு பாஸ் கொண்டு
போசி பாசிமணி
ஏடா வந்தியே என்ன பண்ணாங்க?
ஒரே இல்லைங்க.
யார் யார் அது?
இவர் யாரு?
உரு வராரா?
ஓ வேடுவரியா?
ம், வேடுவர்.
வேடுவர். ஆமா.
எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு வந்தனா?
யாரை பார்க்க வந்தீங்க?
மான தேடி வந்தேன்.
மானத்தை.
ஆமா.
மான் இங்க இருக்குது.
இருக்கு.
மான் எங்க பார்த்தீங்க?
இங்கதான்.
இங்கேயே பார்த்தீங்க.
ஆமா.
மான் உள்ள இருக்குது.
உள்ள இருக்கு.
மான் இல்லை.
உங்க அண்ணன் தானே அவரு?
அனந்த
விரட்டி வந்தியா? கையை பிடிக்க போகும்போது மறிச்சிட்டாங்கயா.
அவனுக்கு மாலை பொழுது சாயந்தரம் கண்
சும்மா
ஐயா
தெரியாது.
சும்மா போத்தால போக்கா விட்டு
பாத்தியா இல்லையா?
ஏய், உங்க பாஷை உள்ள வந்து பேசுறியா?
சும்மா விட்டு
ஆ
காட்டு பக்கம் யாரு என்ன பேசுறீங்க?
ஏய் நுல்றியா ஏய் போட பிறந்தல பிறந்தல சும்மா விட்டு போடா.
ஏன் ஏய்
டேய் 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 அடி நான் போய்
ஏய் ஏய், நீங்க அங்கே உள்ள போங்கயா. உன் தங்கச்சி வர சொல்லுங்க, போங்கயா. தங்கச்சி வர
ஏடா ஏய் எதை எங்கடா சிக்கிறானுங்க?
போனேன் போடா விட்டு.
யோ, நான் இருக்கேன். உன் தங்கச்சி வச்சு நான் மான கேட்ட அவங்களை பிடிச்சுக்கிறேன் நான். ஆ
அதனால நீங்க கூப்பிட்றோம் போகுதுன்னு போங்க.
என்ன சொல்ற நீ? ஏ ஆ
சரி.
எது வந்தாலும் முடிங்க.
ஆ
சொல்லுங்கடா.
புடிச்சா கேளுங்க.
ஆ
கொஞ்சம் மோசமானவே கோபக்காரே.
இவரா மானை தேடி வந்தாராம்.
கோபக்காரன்
வானம் சரியா?
மான்
மான் மான் மான்.
மைக் இங்கிட்டு இருக்கு.
அவர் பானை தேடல, மானை தேடி வந்தாராம்.
சரி,
மானை நாங்க பார்க்க, நீ பாத்தியமான
இங்க ஒரு வேளை தூங்கிட்டனோ? மானு உள்ள வரும்போது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
என்ன பண்ணா?
என்ன பண்ணேன்னு தெரியல. மானு
ஏய் சுண்டு சுண்டு வர உள்ள வருச்சா?
தேன் ஏய் தேன் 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 மாவு தினை மாவு பிரிஞ்சு இருந்தாங்க.
ம் சரி. தேனு தினைமாவு. ஆ சரி.
அதனால பிரிஞ்சிருந்தா தெரியாது. அதனால உங்க ஊருக்கு போங்க, எது வந்தாலும் பிடிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ சரி. ஆ
போக பார்க்கலாம்.
போ. ஆ
அப்படி போடா போடா. ஏய்
தங்கச்சி வள்ளிக்கண்ணு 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 அவரே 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 சாமி அவரே.
தங்கச்சி அவரே அவரே அவரே. ஏ பாசிமணி ஊசி பாசிமணி ஊசி.
பாரு சாமி பாரு, பழைய கூரை.
வாலே வாலே வாலே. ஏ பாரு சாமி பாரு, பழைய கோரத்தி இவ பஞ்சத்துக்கு வந்தவ புதிய கோரத்தி.
பாரு சாமி பாரு, பழைய கூரத்தி.
இவ பஞ்சத்துக்கு வந்தவ வள்ளி கோரத்தி.
பெரிய சக்கரத்தி புருஷனுக்கு உதவி வந்தவ அழகு சக்கரத்தி. பாரு சாமி பாரு,
பாரு சாமி பாரு, ஏ பாரு சாமி பாரு, இவ பழைய கோரத்தி பஞ்சத்துக்கு வந்தவ இந்த கோரத்தி. கேளு சாமி கேளு, இவ புதிய கோரத்தி, என் புருஷனுக்கு அழகு சக்கரத்தி.
இப்ப நீங்கெல்லாம் நூறா சேர்ந்த உடனே
ஏ சாமி சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு.
அடே அப்பா, நம்ம நாதாரி கூட்டம், நாடோடி கூட்டம்.
உம் எப்படி கூட்டம் நம்ம கூட்டம், எப்படி கூட்டம்?
கூட்டம்
ஓக கூட்டம், ஓக கூட்டம், கஞ்சி வாங்கி குடிக்கும் கூட்டம்.
ஐயோ அண்ணா, உன் தொண்டைய பார்த்த உடனே எங்களுக்கு ஆல்ரவுண்டுக்கார தொண்டையோட உங்க தொண்டை பெருசா இருக்குது.
ஏமா என் என் தொண்டையில பெருசா இருக்கு.
உருண்டை மலை திரண்ட மலை ஒய்யார கழுகு மலை
போடு போடு போடு.
பாசி படந்த மலை தந்தவதில்லாலே, பாசி படந்த மலை தந்தவதில்லாலே, வந்து வந்து பிறந்தவையா தங்கவதில்லாலே, உருண்டை மலை திரண்ட மலை ஒய்யார கழுகு மலை.
பாசி படத்த மானே ஒய்யா ஒய்யாலே, அடுத்திருந்த பஞ்சு மெத்தையில் தந்தன தில்லாலே.
ஆசி படந்த மலை தங்கமதில்லாலே, ஆசி படந்த மலை தங்கமதில்லாலே கொஞ்சம்.
உச்சி படத்த மலை தங்கமத்தில்லாலே, உத்திரஜம் காட்சி மலை தங்கமத்தில்லாலே.
சரி
தாயி
அண்ணா,
என்னம்மா
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உள்ள தேனு தினைமாவும் விளைஞ்சீங்களா?
நான் பிணைஞ்சேன், இந்த புள்ள பொந்த காட்டுனா இவன் கம்ப ஊதுனேன்.
அப்படியா? ஆஹா அண்ணா,
இன்னைக்கு நாளும் வெள்ளிக்கிழமை, இடத்துக்கு தலைவி நீதான்.
இப்ப எதுக்கு என்ன காரணம்? ஆமா,
வாரம்ல கணக்கு எடுக்கணும்.
அப்படியா?
இன்னைக்கு கணக்கு எடுக்கிற.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கஞ்சி காய்ச்சி யாரு வாயில ஊத்துறது?
ஆமா, எல்லாம் ஊத்து. ஆரஞ்சு கரைச்சி
அதாவது இழிச்சவன்
இந்த பெரியண்ணே வந்திருக்காரு, இவர் வாயில.
ஊத்திட்டு போலாம்.
ஐயே,
தங்கச்சி தங்கச்சி அந்த அவர் பெட்டிக்காரர் சிவ சிகாமணி சும்மா
அவர்
அவர் நிறைய மூத்த என் வாய் சின்ன வாய் ஏக்கா, என் வாய் சின்ன வாய்ங்க, அவர் வாய் தான் பெரிய வாய்.
இவங்க வாயில ஊத்த வேணாம். இவ
நான் உன்னை எப்படிலாம் வளர்த்தணும்.
ஐயோ அண்ணா, இருக்கட்டும்னா உன்னை பார்த்த சந்தோஷமே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். என் தோழி, எனக்கு ஒண்ணு, இவளுக்கு ரெண்டு.
எங்க ரெண்டு பேத்துக்கு மூணு.
அது எப்படி ரெண்டு பேத்துக்கு ரெண்டு பேத்துக்கு எப்படி மூணு இருக்கும்?
மூணு
அது அப்ப ஒட்டிட்டு இருக்கு.
அப்படியா?
உங்களுக்கு நாலா?
ஆ,
அம்மா நாலு.
மணி நாலு நாலரை இருக்குமே, நாலு அஞ்சரை ஆயிடுச்சா? சரி, இருந்தாலும் பரவாயில்ல. அப்ப நாலு ஏன் ஒண்ணு கூடுது?
ஏன் உனக்கு கூடுது?
என்ன ஒண்ணு கூடுது?
மானம் தேடி வந்தாரா?
மைக்கில் பேசியா, மைக்கில் பேசியா?
மானையா?
மானம் தேடி வந்தாரா?
மானை மானை தேடி வந்தாரா? மானை யாரும் பார்க்கலையே.
மானம் யாரும் பார்க்கலையே.
யாரும் மானம் பார்க்கலையா?
அவர் மானை எப்படி?
நாய் இங்கிருந்து போடுவ வேக வேகமா கப்பல் மொசல் எழுப்பி கொடுத்து நாய் படுத்துக்குமா.
இப்ப பாருங்க, நீங்க இல்லைங்கிறீங்க.
அதனால உங்களை பார்க்கல, நீங்க மானு பிடிக்க வரல, என் தங்கச்சி தேடி தெரியுமே, தெரிஞ்சு போச்சு, உண்மையே தெரிஞ்சு போச்சு.
சரி, உள்ள வரேன்.
அதான் சொல்ற கேளுங்க.
இல்ல, இல்ல, நான் மானத்தை தேடி வந்தேன்.
ஆ வேகமா சொல்லு.
ஏன் அண்ணா என்ன பேசி இருக்கிற? என்ன தேடி வந்தாரா?
மான மான தேடி வந்தேன்.
ஆ சரி, பார்க்கல.
நான் நான் பார்க்கல, நீ பார்க்கல.
நம்ம குலத்தின் பெருமை என்ன? நம்ம குலத்தின் பெருமை என்னன்னா, என்றால் ஒரு தனி மரியாதை உண்டு. அதனால நம்ம குலத்தின்
பச்சை பாசி பவள பாசி மாங்கலையோ ஆயலோ ஜெயமைனா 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 ஜெயாலோ சே.
இருந்தா அண்ணனுக்கு, பெரிய அண்ணனுக்கு ரொம்ப வேகம் இருக்குப்பா.
அம்மா அவனுக்கு மஞ்சள் காமல் இருக்குமா, அதெல்லாம் அப்படித்தான் ஓடி பழகணும்.
ஐயா நல்லா இருக்கு. சரி போயிட்டு வாங்க. நம்ம இனத்தவர் வேடுவர், நம்ம இனத்தவர் வேடுவர், அவரை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
போயிடுறோம். ஆமா உண்மைதான்.
சென்று வரனா அண்ணானு
தம்பி எல்லாரும் போயிட்டு வரோம். நாதாரி கூட்டமுங்க.
நாதாரி கூட்டம் என்ன நாங்கல்ல சாமி, நாதாரி கூட்டம் என்ன நாங்கல்ல சாமி, அடி நல்ல கூறி சொல்லிடுவோம் நாங்கல்ல சாமி. ஏழ ஏழோ ஏழ ஏழோ ஏழ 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 ஏல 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 சாமி, ஏல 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 ஏலோ. முப்பத்தி கொண்ட வகை மூணு நாளை எந்த வகை முப்பத்தி கொண்ட. இந்தா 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 இந்தா.
அவன்.